சிறப்பு கவனம் தேவைப்படுகின்ற பிள்ளைகளுக்கான, ஏன்னா அவர்களுக்கான அந்த அறிவு என்பது பிறக்கும்போதே இருக்கும். ஆனால் அவர்களுக்கு ஒரு சில குறைபாடுகள் இருக்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கான ஏதாவது ஒரு விதத்தில் அந்த உணர்வுகளை தூண்டுகின்ற விதமாக செஞ்சால் கண்டிப்பாக அவங்களுடைய பிரெயின் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக ஆகும் அப்படின்னு பல ஆய்வாளர்களுடைய அந்த கருத்து. ஸோ அதனுடைய எண்ணமாகத்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி பேசுறதே பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் மாணவர்கள் சார்ந்து பேசுவார்கள் எங்களிடம். அடுத்த கட்டமாக இந்த இன்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரேம்ப் மாதிரி இருக்கும். ஏன்னா அது எல்லாம் சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கும் பயன்பட வேண்டும் என்று நம்ம சொல்கிறோம் நம்ம. ஆனால் அதே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு இடத்துல வந்து சிறப்பு கவனம் தேவைப்படுகின்ற பிள்ளைகளுக்குன்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அங்கே அந்த பிள்ளைகளுக்கு ஃபிசியோதெரப்பியிலேருந்து அந்த குழந்தைங்களுக்கு எப்படிலாம் பாடம் நடத்த முடியுமோ அதை நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து இந்த ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் சார்ந்து இருக்கக்கூடிய அல்லது இந்த attention deficit hyper activity disorder, இந்த ஏடிஹெச்டி அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது சார்ந்து பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த குழந்தைங்களுக்கு பார்த்தா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தூண்டுதல் இருந்துச்சுன்னா அவங்களாலையும் அறிவு சார்ந்து சிந்திக்க முடியும், அவங்களாலையும் ஒரு ரெண்டு மூணு எழுத்துக்களை அவங்களால எழுத்துக்கூட்டி படிக்க முடியும், அவங்களால எழுத முடியும் அப்படிங்கிற அளவிற்கு அதை செய்திட வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். ஆனால் இந்த மல்டி சென்சரி பார்க்கை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்டேஷன் இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம தொடங்கியிருக்கோம்னா இது ஒரு பதிமூணு லட்சம் ரூபாயில் நம்ம தொடங்கியிருக்கோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு இருபது யூனிட் அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு புள்ளி மூணு ஆறு கோடி மதிப்பீட்டிலேருந்து அதை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையின் மூலமாக இன்றைக்கி புழலில் இருக்கக்கூடிய இந்த பொப்பிலி ராஜ அரசு மேல்நிலைப் பள்ளியில் தனியான ஒரு இடத்தை ஒதுக்கி இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு விதமான ஆக்டிவிட்டீஸ் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லுது. அது வந்து தொடர்றது மூலமாக ஒரு சைக்கோமோட்டார் ஸ்கில்ஸ் தேவை, அந்த குழந்தைங்க அந்த இயக்கம் சார்ந்த கைகளை நகர்த்திய அது மாதிரி சில குழந்தைங்க சிலதுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கும், உயரத்தை பார்த்தா சில குழந்தைங்களுக்கு அச்ச உணர்வு இருக்கும், அல்லது ஏதாச்சும் ஒரு துணிமணிகள் மேலே பட்டால் கூட அவங்களுக்கு அது வந்து ஒரு கோபத்தை ஏற்படும். ஸோ இதெல்லாம் போக்கிட வேண்டும் என்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் அவருடைய உணர்வுகளை தூண்டுகின்ற விதமாக அதை செய்யும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆக அது இன்றைக்கி முதல் கட்டமாக இந்த பள்ளிக்கூடத்தில் நாங்கள் தொடங்கி வைத்திருக்கின்றோம். அதில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நான் மாதவர சுதர்சனம், மக்கள் பிரதிநிதிகள்லாம் இந்த நிகழ்வில் இன்றைக்கி வந்து கலந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதன் மூலமாக இந்த புழல் ஒன்றியத்தம் சார்ந்திருக்கின்ற ஒரு ஃபஸ்ட்டு கட்டமாக ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இது போன்று இருக்கின்ற பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு இனிஷியலாக ஒரு நானூற்றி பத்து குழந்தைகள் வந்து பயன்பெறுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஒட்டுமொத்தமாக இந்திய தமிழ்நாடு முழுவதும் இதை கொண்டு செல்லும் பொழுது கிட்டத்தட்ட more than ten thousand four eighty one students வந்து பயன்பெறுகின்ற அளவிற்கு இதை நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். அது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அது ஸ்டார்ட் வித் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம, இது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த ரிசல்ட்டு வரும்பொழுது அடுத்த கட்டமாக அந்த குழந்தைங்களை மேம்படுத்தணும்னா என்னென்னலாம் கொண்டு வர முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் மட்டும் நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.
Sir, இப்போ இந்த ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பாடத்திட்டம் மாற்றி இப்போ கருத்து கேட்பு.
ம் அதான் நீங்கள் இது ஆன்லைனில் நாங்கள் கேட்டிருக்கோம். நாங்கள் யார் யாரெல்லாம் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லியிருக்கோம். அனதர் திங் வந்து இந்த பத்தாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டமாக அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், அங்கே இருக்கின்ற எஜுகேட்டர்ஸ் அப்படின்னு காலம்பர பத்து மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் அவருடைய கருத்துக்களை கேட்க இருக்கிறோம். ஸோ இது சார்ந்து ஒரு நல்ல முறையான இன்றைக்கி காலகட்டத்திற்கு நம்ம நிறையா டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. இன்றைக்கி காலகட்டத்திற்கு பிள்ளைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு கற்றல் கற்பித்தல் ரெண்டுமே அமைந்திட வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் ஒரு ஒரு ப்ரெஷர் இருக்கக்கூடாது. குழந்தைங்க ஒரு மகிழ்ச்சியோடு அதை கற்றுக்க வேண்டும். எது தேவையோ அதை முதலுக்கு அதுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விதத்தில் பல விதமான மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதனால தான் வெரி ஃபஸ்ட்டாக இந்தியாவிலே ஒரு மாநிலம் வந்து ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி, நமக்கு ஸ்டேட்டுக்கான ஒரு பாலிசியை நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ அது எங்களை பொறுத்த வரைக்கும் it is not a political document, it is a working document அப்படின்னு நான் சொல்லுவேன். படிக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணக்கூடிய விதத்தில் தான் அந்த டாக்குமெண்ட்டே நாங்கள் உருவாக்கி.
இப்போ என்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு? ஏதாவது விரல்?
இல்லை, இப்போ தான் நாங்கள் உட்காந்துருக்கோம். நாங்கள் ரெண்டு மீட்டிங் நாங்கள் உட்காந்துருக்கோம். நான் பீயிங் சேர்பர்சன் நான் சேர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது அந்த கமிட்டி மெம்பர்ஸ் அதை சார்ந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஒரு ரெண்டு டிஸ்கஷன்ஸ் போயிடுச்சு. இப்போ பப்ளிக் கிட்ட நாங்கள் வரோம். நீங்கள் உங்களோட கருத்து இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அதை நாங்கள் ஏற்றுக் கொடுக்கிறோம்.